கண்ணியமான அல்லாஹ்வினார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் இன்றைய தினம் நமது ஆடை கலாச்சாரத்திலிருந்து நம்முடைய குழந்தைகளுடைய விஷயங்களை நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்பதில் இஸ்லாத்துடைய ஷரீஅத்திலே ஆடை என்றால் என்ன, எவ்வாறெல்லாம் அணிய வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் பார்த்தோம். இன்றும் இன்ஷா அல்லாஹ் அது குறித்து ஒரு சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வினார்களே, ஆடை அப்படிங்கிறது டைட்டாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி உடலை விட்டு உடல் எந்த அளவு இருக்குதோ அதை விட குறைவாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி மெல்லிசா இருக்கக்கூடாது. இந்த ஆடை இருக்கின்றது இஸ்லாம் வேண்டாம் என்பதாக சொல்லும். இதை நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு பிறகு அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா அது சாத்தியம் இல்லாத ஒன்று. அதை நம்ம சின்னதிலிருந்தே என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அதை செய்யணும். சரி, அடுத்தது ஆடையினுடைய விஷயத்துல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரண்டை காலுக்கு கீழ் ஆடை இருந்தால் நீங்கள் நரகவாதியை பார்த்துக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம வந்து வேக்கானம் பேசக்கூடாது. குர்ஆன் ஹதீஸுடைய விஷயங்கள்ல என்ன இருக்கக்கூடாதுன்னா நம்மளுடைய அறிவை வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா நுழைக்கக்கூடாது. அல்லாஹ் நம்ம எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா பாதுகாப்பானா. இன்னைக்கு இந்த சமுதாயம் இதுல ரொம்பவே இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவனுக்கு வந்து பெருமை இருக்கின்றதோ அவன்தான் கரண்டை காலுக்கு கீழே ஆடை அணிவான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நல்லா கேட்டுக்கணும். அந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருடைய உள்ளத்தில் அணு அளவு பெருமை இருக்கின்றமோ அவன் சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர முடியாது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுதான் அந்த ஹதீஸ். நபிசாஸ் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, யாருக்கு பெருமை இருக்குமோ அவன் தான் கரண்டை கீழுக்கு காலுக்கு கீழே அவன் ஆடை அணிவான் சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யாருடைய உள்ளத்தில் அணு அளவு பெருமை இருக்கின்றதோ அவன் சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர முடியாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம வைக்காலம் பேசுறோம். என்ன வைக்காலம் பேசுறோம்னு சொன்னா, உள்ளத்துல பெருமை இருந்தா தான் சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. என் ஆடை கீழே இருந்தாலும் என் உள்ளத்துல பெருமை வராதுன்னு வேக்காலம் பேசுறோம். எதுக்கு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி சொல்லணும்? கொஞ்சம் யோசனை செஞ்சு பார்க்கணும். இது சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கு எப்படி ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அப்படியே தெருவுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் கூட்டிட்டு வர்ற மாதிரி தான் என்ன செய்யறோம்னா நம்ம என்ன செய்யணும், வாங்கி கொடுக்குறோம். இது இது ரசூல் நபிசாசன் தடுத்திருக்கிறாங்களே, நல்லா கேட்டுக்கங்க. அடுத்த தலைமுறை சிறந்த தலைமுறையாக வரணும் அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனும் எதை தடுக்குதோ அதை விட்டா தான் அந்த அடுத்த தலைமுறை சரியான முறையில் உருவாகும். இதெல்லாம் நம்முடைய கடமை, பேரண்ட்ஸுடைய கடமை, பெற்றோருடைய கடமை. ஒரு ஆடை பார்த்து வாங்கணும். இது கரண்டை காலுக்கு கீழே இருக்குதா, நம்ம மடிச்சு விடுன்னு சொன்னா அந்த பையன் மடிச்சு விடுவான் அப்படின்னு சொன்னா நீங்க வாங்கி கொடுங்க.
இல்ல அவன் மடிச்சு விட மாட்டான் அப்படின்னு சொன்னா, நான் மதரசால ஓதிட்டு இருக்கும்போது இந்த ஜுப்பாவுக்கு வந்து கப்பு வச்சிருந்தேன். இந்த இதுல சட்டையில் இருக்கு பாருங்க கப்பு, அது மாதிரி இருந்து ஜுப்பா வச்சிருந்தேன். இப்படி தொங்கிட்டு இருக்கிறதுக்கு ஓதுற காலத்துல தானே, அதனால கொஞ்சம் அழுக்காகுதுன்னு சொல்லிட்டு கப்பு கைக்கு வந்து கப்பு வச்சிருந்தேன். இப்படியே வச்சு பூட்டிக்குவேன், அப்படியே இப்படியே பூட்டிட்டு இருந்தேன். எங்க ஹசரத் கூப்பிட்டு ஒரே வார்த்தை சொன்னாங்க, இன்னைக்கு நீங்கெல்லாம் போட்டிருக்கீங்கன்னா அது வேற விஷயம் வைங்களேன். எனக்கு எனக்கு ஹசரத்தை தர்பீன் பண்ணது என்ன அப்படின்னு சொன்னாங்க, அப்துல்லா இது வந்து யூதன் தான் இந்த மாதிரி போடுவான், நீ இப்படி போட்டிருக்கிறியே அப்படின்னா. நான் கொஞ்ச நாள் விட்டாங்க, கொஞ்ச நாள் விட்டாங்க. அடுத்த நாலாவது நாள் என் மேல ரொம்ப அக்கறை, நானும் ஹசரத்துக்கு ரொம்ப நெருக்கமா இருந்ததுனால வேற ஒரு பையனை விட்டு என்னுடைய பெட்டியை திறந்து ஜுப்பா எடுத்துட்டு வர சொன்னான். மூணு ஜுப்பாவோ நாலு ஜுப்பாவோ இருந்துச்சு. மூணு ஜுப்பாவை எடுத்து எனக்கு தெரியாம அந்த கப்பை மட்டும் கட் பண்ணி விட்டு அந்த இடத்த மடிச்சு தைச்சு கொண்டு வந்து வச்சுட்டான். இது எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னா, சரியான ஆகும்னு முயற்சி செஞ்சான் என்னுடைய ஆசிரியர். அவர் என்ன, அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஹயாத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பானா. அந்த ஆசிரியர் இன்னும் இருக்கிறார். அவர் சொன்னாரே, கையில கப்பு வைக்காத நீ, அது வேணாம், அது அது ஒன்றும் ஹராம் அல்ல, ஆனாலும் அது உனக்கு அழகல்ல அப்படின்னு சொன்னாரே. ஆனா கண்ணியமான அல்லாஹ், இது மாதிரி ஒன்று ரெண்டு விஷயம் அல்ல, ஆடையுடைய விஷயங்கள்ல ஒன்று ரெண்டு. அப்ப கரண்டை காலுக்கு கீழ் ஆடை இருந்தால் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுக்கு பெருமை வந்துடும் அப்படிங்கிறாங்க. பெருமை ஆட்டோமேட்டிக்கா, நம்ம வேணா வரலன்னு வேணா நினைக்கலாம், ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க வந்துரும். பெருமை வந்துருச்சுன்னா அவன் சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர முடியாதுன்னா. சின்ன விஷயங்க இது, சின்ன விஷயம், ஆனா அது எங்க கொண்டு போய் விடுது அப்படிங்கிறத நான் முதல்ல விளக்கணும். இது இது முதலாவது விஷயம். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றேன், யாரும் தயவு செஞ்சு கவனிச்சுக்காதீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில பேர்த்த சபிச்சாங்க. ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகில உலகத்திற்கு அருளாக அனுப்பப்பட்ட அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒரு சில பேர் நாசமா போட்டுன்னு சொன்னாங்க. சொல்லியிருப்பாங்களா? ஆனா ஹதீஸ்கள்ல வருது, ஹதீஸ்கள்ல வருது ஒரு சில பேர் நாசமடையட்டும்னா. என்னப்பா அந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு பெண் ஆணின் ஆடை அணிவதும் ஒரு ஆண் பெண்ணின் ஆடை அணிவது இவர்கள் நாசமாகும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஒரு ஆண் பெண்ணினுடைய ஆபரணங்கள் ஆடைகளை அணிந்தால் அவன் நாசமடையட்டும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு சொன்னான். அதே மாதிரி ஒரு பெண் ஆணினுடைய ஆடை அணிந்தாலோ அந்த பெண் நாசமடையட்டும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்கிறார். கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க, எவ்வளவு கீழ்த்தரமாக அஹ், போயிருச்சு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கெல்லாம் வந்து மேக்சிமம் நம்ம அந்நிய அந்த பெண்ணுடைய ஆடை அணியறது இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட இன்னைக்கு எல்லாமே ஆ- ஆண்களுடைய ஆடை தான் அணிஞ்சிட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக நீங்க பாருங்க, எல்லா பெண்களுக்கும் எது மாதிரியான ஆடைகள் வாங்குறாங்க. ரசூலுல்லாஹ் சபிச்சாங்களே, விசுவாசம் சபிச்சாங்க. ஒரு பையனுக்கு மக்கள்னா போட்டு பார்க்கறது ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க, வேணாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஒரு பிள்ளைக்கு, சின்ன புள்ள தானே, ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு பார்ப்போமே, ஒரு டிஷர்ட் போட்டு பார்ப்போமே, ரசூலுல்லாஹ் சாசம் தடுத்தாங்களே, இதை இது வேணாம் அப்படின்னு. ஒண்ணு ஆத்திர அவசரத்துக்கு இல்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி போடுறதுங்கிறது ஒண்ணு. ஆனால் அதை பார்த்து ரசிப்பதற்காக வேண்டி போடுவது என்பது ரசூலுல்லாஹ் சாசனுடைய சாபத்திற்கு ஆளானவர்கள். இதையும் சொல்லிடுறேன், யாரும் கோச்சுக்காதீங்க. ஏன்னா சத்தியத்தை சொல்ல வேண்டிய இடத்துல நான் இருக்கிறதுனால நான் சொல்லிடுறேன். நீங்க தவறாக நினைத்தாலும் பரவாயில்ல, உங்கள் குழந்தைகளுக்கு பிரேஸ்லைட் என்ற பெயர்ல நீங்க என்ன செய்யறீங்கன்னு சொன்னா வ- வளையல் போட்டு விடுறீங்க, வளையல் போட்டு விடுறீங்க. யாரும் கோச்சுக்காதீங்க, எல்லா குடும்பத்திலையும் இருக்குது. கழுத்துல செயின் போட்டு விடுறீங்க, கழுத்துல செயின். நல்லா கேட்டுக்கங்க, ரசூலுல்லாஹ்வுடைய சாபம் அது. ஒரு ஆண் அல்லாஹ் இயற்கையிலேயே அழகாக படைத்திருக்கின்றான். ஒரு பெண்ணுக்குத்தான் ஆபரணங்களை தவிர ஒரு ஆண் அழகனுக்கு ஆபரணங்கள் என்பது தேவையில்லை. நான் சொல்ல முகமது ரசூலுல்லாஹ் சொன்னான். முகமது ரசூலுல்லாஹ் நம்ம நினைச்சுக்கிறோம் தங்கம் மட்டும்தான் ஹராம் இல்ல, ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க. ஒரு சஹாபி தங்கம் அல்லாத வேற ஒண்ணு போட்டு போட்டிருந்தாங்க விரல்ல. ரசூலுல்லாஹ் என்னமா சொன்னாங்க, என்னப்பா உன் விரல்ல நரக நெருப்பு வச்சிருக்கிறேன்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். என்ன உன் விரல்ல எதை வச்சிருக்கிற? நரக நெருப்பு வச்சிருக்கேன்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அப்படியே அந்த சஹாபி தூக்கி எறிஞ்சிட்டான். சஹாபி கழட்டி எறிஞ்சாங்க, தூக்கி எறிஞ்சிட்டான். இன்னொரு சஹாபி தங்கத்தை போட்டு வந்திருந்தார், இன்னொரு சஹாபி தங்கத்தை போட்டு வந்திருந்தார். அந்த சஹாபி ரசூலுல்லாஹ் அவரு தங்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அந்த சபை முடிஞ்சிருச்சு, சபை முடிஞ்சிருச்சு. எல்லா சஹாபாக்களும் அந்த சஹாபாட்ட சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு போயிட்டாங்க, அதை எடுத்து நீங்க உங்க வீட்டுக்கு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. அவர் ஒரே வார்த்தை சொன்னார், எப்ப முஹம்மது ரசூலுல்லாஹ் அது எனக்கு அது ஹராம்னு சொல்லிட்டாங்களோ அப்ப அது என் குடும்பத்துக்கும் ஹராம், நான் அதை எடுக்க மாட்டேன்ட்டாங்களே அந்த சஹாபி. அந்த சஹாபி நான் அதை எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. தங்க மோதிரங்க, தங்க மோதிரம் நபிசாஸ் சொன்னோட கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டாரு. சபையெல்லாம் கலந்ததுக்கு பிறகு சஹாபாக்கள் அதை எடுத்துக்கங்க, உங்க மனைவி கொடுங்க, உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க அப்படின்னாங்க. வேணான்ட்டாங்க சஹாபி. இல்ல, எப்ப முகமது ரசூலுல்லாஹ் எனக்கு ஹராம்னு சொல்லிட்டாங்களோ அப்ப அது என்னுடைய குடும்பத்துக்கும் அது அவங்களுடைய இதுல உ- உச்சத்துல இருந்தாங்கன்னு வைங்க. நம்மளா இருந்தா கழட்டி பாக்கெட் ஓடிச்சு என் வீட்டுல வீட்டுக்காரமா கொடுக்கலாம்னு சொல்லி வச்சிருப்போம் வச்சிருப்போம் அது வேற விஷயம். ஆனா கண்ணியமான அல்லாஹ் எதுக்கு சொல்லுவோம்னா, முஹம்மது ரசூலுல்லாஹ் அதான் அல்லாஹ் சொல்றாங்க, வமா ஆதாக்குமுர் ரசூல் ஃபகுது. முஹம்மது ரசூலுல்லாஹ் எதை காண்பித்தார்களோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள். வமா நஹாக்கும், எதை விட்டு தவிர்த்திருங்கள் என்று சொன்னார்களோ ஃபன்தஹு, நீங்கள் அதிலிருந்து தவிர்த்திருங்கள். அப்பொழுதுதான் அடுத்த தலைமுறை மிகச் சரியான நாம் எதிர்பார்க்கக்கூடிய தலைமுறை இந்த சமுதாயத்தில் உருவாகும். கண்ணியமா நல்லா உண்டாங்க, யாரும் கோச்சிக்காதீங்க. முதல்ல குழந்தைகளுக்கு அந்த ஆபரணங்களுடைய பழக்கத்தை விட்டொழிக்கணும். கையில செயின், கழுத்துல செயின், கையில பிரேஸ்லெட் எல்லாம் போட்டு வராங்க. அல்லாஹ் எங்களுடைய ஹசரத்துடைய கபர் அல்லாஹ் பிரகாசமாக போனாங்க. எங்க ஹசரத்து பாடத்துல ஒரு தஃசீருடைய ஒரு பாடத்துல நபிசுல்லாசுடைய மோதிரத்தை பத்தி தஃசீர் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படியே போட்டு ஒரு ஆண் வெள்ளியினுடைய மோதிரம் மட்டும் அணியலாம், வெள்ளியினுடைய மோதிரம் மட்டும் என்ன செய்யலாம்னா அணியலாம். மற்றபடி ஆணுக்கு கழுத்துலையோ செயின்லையோ இந்த அரணாக்கை, நான் என்ன சொல்லட்டுமா, இதெல்லாம் வந்து பொண்ணு வீட்டுல இருந்து கொள்ளையடிக்கிறது. புள்ள வரைஞ்சுனா கூட ஒரு நாய் போட்டுருவாங்க. ஆனா பையன் வரைஞ்சுனா என்ன பண்றது, பையன் வரைஞ்சுனா என்ன பண்றது? அதனால நீங்க என்ன அதை போடணும் இதை போடணும் சொல்லி போட்டு, சரி தங்கமே வரல வெள்ளி எவ்வளவு வருதோ போட்டு இடுப்புக்கு ஒரு ஒட்டியான தூக்கி போடு, எதை போடு, மோதிரத்தை போடு, க கழுத்துக்கு கழுத்துக்கு செயினை போடு, கைக்கு காது மட்டும்தான் குத்துவேன். புரியுதுங்களா நான் சொல்றது? இதெல்லாம் உணரணுமே. இல்லை, என் பையனுக்கு நான் இப்படி வாங்கி கொடுக்கறது சரீரத்துல தப்புன்னு இருக்குதே, சரீரத்துல தப்புன்னு இருக்குது. அது பாடம் நடத்திக்கிட்டு இருந்தான் மோதிரத்தை பத்தி. மறுநாள் காலையில் நான் ஒரு மோதிரத்தை போட்டு அஜத்து ரூமுக்கு போனேன். சுண்ணத்துன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு, சுண்ணத்துன்னு சொல்லிட்டாங்க. ஒரு வெள்ளி மோதிரம் எடுத்து எடுத்து போட்டு எடுத்து போனேன். என்னடா என்னப்பா அப்படின்னா, அஜத்து நேற்று பாடத்தில் சொல்லி போனாங்க ரசூல், நீங்க ஹசரத் சொன்னாங்க, தங்களுடைய விரலை காமிச்சாங்க சொன்னாங்க, என்னுடைய பத்து விரல்ல ஏதாவது ஒரு விரல்ல மோதிரத்தை நீ பார்த்தியான்னு. நான் இல்லைங்க நான் பார்க்கல அப்படின்னு சொன்னேன். அப்ப அது சொன்னாங்க, மோதிரம் வாங்குற அளவுக்கு வசதி இல்லைன்னு நினைச்சிட்டியா அப்படின்னு. இல்லைங்க தப்பில்ல, உங்க மோதிரமானவர்கள் ஒருத்த ஒரு செட்ல ஒருத்தர் வாங்கி கொடுத்தாவே உங்களுக்கு விரல் பத்தாது. ஒரு செட்ல ஒரு முப்பது பேர் ஓதுறாங்க, ஒரு அதுக்கு பிரியப்பட்டு ஒரு ஐநூறு அறுநூறுவா மோதிரம் வாங்கி கொடுக்க முடியாதா? முடியுங்களா? முடியாதா? முடியுது, யாரெல்லாம் முடியும். ஹசரத் என்னங்க இப்படி சொல்லி நீங்க வாங்க முடியாதுல்ல. இல்லை, ஹசரத் என்ன சொன்னான்னு சொன்னா, முஹம்மது ரசூலுல்லாஹ் மோதிரம் அணிஞ்சாங்க. ஆனா என்ன நோக்கத்துக்காக அணிஞ்சாங்க? உம்மி நபி அவங்க லெட்டர்ல சீல் வைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் முஹம்மது ரசூல் என்று பதித்த மோதிரத்தை முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த காரணம் சீல் வைக்க வேண்டிய காரணம் இல்லை என்று சொன்னால் ஒரு ஆணாக அதையும் அணிந்திருக்க மாட்டார்கள் விளக்கம் கொடுத்தாங்க. அல்லாஹ் நமக்கு விளங்கக்கூடிய தௌஃபீக் நசீபாக போனாங்க. அல்லாஹ் நமக்கு இயற்கையிலேயே அழகை கொடுத்திருக்கின்றான். ஆபரணங்களை கொண்டு அழகு தேடியவர் தேட வேண்டும் என்கிற அவசியம் ஆண்களுக்கு கிடையாது. ஆனால் பெண்களுக்குத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆபரணங்கள் படைத்ததே பெண்களுக்கு தான். நல்ல விலைக்கு இது ஆபரணங்கள் படைத்ததே அல்லாஹ் பெண்களுக்கு தான். என் ஹஸரத் சொன்னாங்க, உனக்கும் ஏதாவது சீல் வைக்கிற மாதிரி உண்டான தேவைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீ மோதிரத்தை போடு, என்ன நீ மோதிரத்தை போடாத அப்படின்ட்டாங்க.
இல்லாட்டி என்ன செய்யறது, ஒரு ஆசைக்கு வாங்கி வச்சுக்கலாமே தவிர அதை வந்து நாம என்ன செய்யறதுன்னு சொன்னா போட்டுக்கிட்டு இப்படி இப்படி காமிச்சுக்கிட்டு இப்படி இப்படி, அது ஆணுக்கு வந்து ஒரு அழகல்ல. அப்ப நம்ம சின்ன ஆண் குழந்தைகளுக்கு இதை தவிர்க்கணும். எதை தவிர்க்கணும்? கை கையில போடுறது. இது என்னன்னு சொன்னா, நான் ஆரம்ப ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி, ஒரு பிரியத்தை ஏற்படுத்தணும். ஒரு ஆபரணத்தின் மேல நம்முடைய குழந்தைகளுக்கு என்ன செஞ்சுன்னா ஒரு பிரியங்கிறது என்ன செஞ்சாலும் வந்துடும். அல்லாஹ் ஜல்ல ஷானு சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளுக்கு எதை எதையெல்லாம் தடுத்தார்களோ, எதை எதையெல்லாம் வேண்டாம் என்பதாக சொன்னார்களோ அத்துணை விஷயங்களை விட்டு ஒதுக்கி நம்முடைய குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்தக்கூடிய நல்ல நசீபினை வல்லரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.